நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற நண்பர்களாலும் சரி தான், இல்லை நம்ம ஊரில் வந்துட்டு வில்லேஜ்லேருந்து டவுன் சைடில் போய் வேலை பார்க்குற நண்பர்களாலும் சரி தான், இல்லை வந்து வேறு ஸ்டேட்டுக்கு வந்து மூவ் ஆகி வேலை பார்க்குற சகோதரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி வேலை முடிச்சுட்டு வந்து அன்டைம் ஆனாலும் வந்து குக் பண்ணுவாங்க, சமைப்பாங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையில் காசு இருந்தால் நம்மளோட ஹெல்த் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரீசனு. ஆனால் வெளிநாடுகளை பொறுத்தளவுக்கு வந்து கையில் காசு லாஸ்ட் மினிட்லாம் பட்ஜெட் வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி சமைப்பாங்க. அப்போ நைட்டு பத்து மணி பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வந்து வேலை முடிச்சுட்டு வந்து சமைக்கிறீங்க அப்படின்னா, காலையில் எத்தனை மணிக்கு வேலைக்கு வரணும், ஒரு வேளை நாளைக்கு லீவாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு என்றைக்கும் வழக்கம் போல் வேலைக்கு போகிற மாதிரி போய் தான் ஆகணும். அப்போ எல்லா நாடுகள்லேருந்து இந்த எட்டு ஹவர் தானே வேலை, நீங்கள் எப்படி வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து எல்லா நாடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிக் சேலரி வந்து இவ்வளோ தான். ஸோ அதுக்கு மேலே ஓவர் டைம் பார்த்தா தான் வந்து நமக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகும், நமக்கு பட்ஜெட் நம்ம ஃபேமிலி காசு பணம் நல்லா அனுப்ப முடியும், இல்லை நமக்கும் க தாராளமாக சம்பளம் வரும் அப்படின்னா கட்டாயம் வந்து ஓட்டி பார்ப்பாங்க. எல்லாமே ஓட்டி இருக்கும்போது கண்டிப்பாக ஓட்டி பார்ப்பாங்க. அப்படி ஓட்டி பார்க்கும்போது அந்த டைமை ஃபாலோ பண்ணணும். அந்த டைம் ஃபாலோ பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்து கிச்சனில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயின் இருக்க தான், ஒர்க்கிங் பெயின் எல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ இருந்தாலும் சமைப்பாங்க. அதுக்கு அந்த காரணம் வந்து பார்த்தா அவங்களோட பட்ஜெட் சேவ் பண்ண தான். ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் ஆமாங்க இதுதான் ரீசனு, இதுக்காகத்தான் நாங்கள் வந்து சமைக்கிறோம், இல்லை நான் என்னோடய ஹெல்த்தை வந்து நான் பார்த்துக்கிறதுக்காக நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. இல்லை என்ன எது மாதிரி நீங்கள் குக் குக் பண்ணுவீங்க, எப்படி ஈஸியாக குக் பண்ணுவீங்கிறது கூட கமெண்டில் வந்து வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு வேறு ஸ்டேட்டுக்கு வந்து வந்து பக்கத்து ஸ்டேட்டுங்களுக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரூம் எடுத்தாலும் அங்கே வந்து ஈவினிங் ஆனால் சமைச்சிருவாங்க. எப்படியோ ஒரு வேளை சாப்பிட சாப்பிட்றணும் அப்படின்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டில் உள்ள சாப்பாடு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வேளை வந்து உங்களுக்கு செட் ஆகாத இருக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம ஒரு வேளை சாப்பாடு நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடுகளில் வேலை செய்கிற நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு செல்லமாக வளர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. அப்படி செல்லமாக வளர்ந்துட்டு இருக்கும்போது தன்னோட தகப்பனோட கஷ்டங்கள் இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷனை பார்க்கும்போது, சரி நமக்கு இங்கே வேலை வாய்ப்பு குறவாக இருக்குது, நம்ம வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்கலாம் ஸோ அப்படின்னு. ஏன்னா ஒரு நண்பரை நம்ம வந்து மீட் பண்ணால் மீட் பண்ணும்போது அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலேஜில் வந்து ஊட்டியில் படித்தவர். ஸோ இங்கே வந்து கம்மி சம்பளத்தை மாட்டிக்கிட்டார். மாட்டிகிட்டு இருக்கும்போது ஓட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டு இவ்வளோ அனுப்புறேன்னா நான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படித்த பையனா, எனக்கான வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கட்டாயம் வந்து அவருக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவர்கிட்ட டேலண்ட் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இப்போல்லாம் செல்லமாக அவரை மட்டும் சொல்ல எல்லாருமே வீட்டில் வந்து அவங்க வீட்டில் செல்லமாக இருப்பாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் வந்து தோசை சுடுறாங்கன்னா பையன் வந்து போதும் போதுன்னாலும் நம்ம ஏமா இந்த ஒன்று தான்ப்பா, இந்த ரெண்டு தான்ப்பா, இன்னும் ஒன்று சாப்பிட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அக்கறையாக வந்து அவங்க இந்த அவங்க சொல்கிற வார்த்தையிலே அவன் பத்து பன்னெண்டு தோசை கூட சாப்பிட்ருவாப்புல, ஒரு அஞ்சு தோசை சாப்பிட்ற மாதிரியா இருந்தாலும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசை இட்லி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே போகும்போதே வந்து நம்ம எவ்வளோ வாங்கணும் எவ்வளோ சாப்பிடணுங்கலாம் பாருங்கள். மீன் இது மீன் மார்க்கெட்டுங்க, சண்டேவில் வந்து வந்தது. எப்படி மீன்லாம் நம்ம ஊர் மீன் மாதிரி ஜம்முன்னு இருக்குங்களா? இதெல்லாம் வந்து வெட்டி க்ளீன் பண்ணி அழகாக கொடுத்துருவாங்க. இது மீன் மார்க்கெட். வயசானவங்க பார்த்தா இருக்கிறாங்களா அப்படின்னு உங்களுக்கு தோணும். இங்கே வந்து வெளிநாடுகளை பொறுத்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்ம நம்ம ஹெல்த் நல்லா இருக்கவே நம்ம உழைச்சி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இவங்க எல்லாமே வந்து நல்லா வேலை பார்த்து நல்லா கை நிறைய காசு வச்சுருப்பாங்க. பேங்க் பேலன்ஸ் எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் வந்து வெளிநாடுகள் வந்து ஒரு ஒரு பணக்கார நாடுகளாக இருந்துகிட்ருக்கு. அந்த நாடுகளுக்கு நம்ம வேலைக்கு வந்துகிட்ருக்கோம். ஸோ அப்படி வந்துட்டு அந்த பையனை வந்து செல்லமாக வளர்த்துருப்பாங்க, வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பையன் வந்துட்டு சரி ஃபேமிலி கஷ்டங்களை யோசித்து பார்த்துட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்ருப்பாரு. அப்படி வேலை பார்க்கும்போது ஒரு கடைக்கு போகும்போதே அவர் வந்து பட்ஜெட், இட்லி என்ன விலை, தோசை என்ன விலை, சாப்பாடு என்ன விலை, இந்த சாப்பாடு வாங்கலாமா இதை வாங்கலாம், ஆயிரம் பசிகள் இருந்தாலும் நம்ம பட்ஜெட் என்ன அப்படின்னு தான் போய் பார்க்கணும். ஒரு நிறையா ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் சர்வீஸ் தான் இருக்கும். இப்போ செல்ஃப் சர்வீஸ்னால் என்ன, நாம் போய் ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கிட்டோம்னா திரும்ப நம்ம ஊர் ஹோட்டலில் வந்து எப்பா ரசம் வேணுமா, மோர் வேணுமா, தயிர் வேணுமா, அடுத்து என்னப்பா வேணும், சாப்பாடு எக்ஸ்ட்ரா வேணுமா அப்படிலாம் கேட்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செல்ஃப் சர்வீஸுங்கும்போது கியூ நின்று வாங்கிட்டு வந்தால் அவங்க என்ன சாப்பாடு வைக்கிறாங்களோ அதான். திரும்ப நீங்கள் வேணும்னா திரும்ப போய் வேறு ஒன்று வாங்கணும். ஸோ அதுக்கு மணி பே பண்ணணும். ஸோ அப்படிங்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு போய் ஃபஸ்ட்டு செல்ஃப் சர்வீஸாக என்னென்ன காய்கறி, இந்த காய்க்கு இவ்வளோ காசு, இந்த குழம்புக்கு இவ்வளோ காசு, இந்த பொரியலுக்கு இந்த காசு, இந்த டீக்கு இவ்வளோ காசு, இந்த அப்படின்னு ஒரு ஒரு ஐட்டத்துக்கும் வந்து காசு கொடுக்கணும். அப்படி காசு கொடுக்கும்போது பட்ஜெட் நிறைஞ்சிட்டு போவாங்க. அப்போ வந்து ரெகுலராக வந்து அதுமாதிரி நம்மளால் சாப்பிட முடியாது. அப்போ வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து ஹோட்டலில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ஒரு வேளைக்கு ஐநூறுரூவா ஆகுது அப்படின்னா அதுக்கான ஜாமான் வெஜிடபிள் வாங்கிட்டு வந்துட்டுனா நம்ம அந்த ஒரு மூணு வேளை சாப்பிட்றலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டும் இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ காசு கொடுத்தும் வயிறு நிறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறையாது. அதாவது செல்ஃப் சர்வீஸ் பாருங்கள், ஒரு கப்பு சாப்பாடுனா ஒரு கப்பு சாப்பாடு, எக்ஸ்ட்ரா என்ன கேட்குறோமோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம காசு கொடுக்க போகிறோம். அப்படி காசு கொடுக்கும்போது திரும்ப வாங்கும்போது திரும்ப காசு இருக்கும். பட்ஜெட் இடிக்குங்க தான் வந்து இங்கே வந்து பை குறையுமே தவிர வயிறு நிறையாது. இந்த உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், போதுன்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து உணவு தான். எவ்வளோ நிலப்பழங்கள் வச்சுருந்தாலும் பத்தாது, இன்னும் வாங்கடா அஞ்சு ஏக்கர் வாங்கடா பத்து ஏக்கர் வாங்கடா, டே அந்த அந்த இடத்த விளாடா இந்த இடத்த விளாடா, ஏன் நிலப்பழத்துக்கும் அடிச்சுக்குவோம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனு பண்டம் வாங்கினாலும் இம்புட்டு வாங்கணும் அம்புட்டு வாங்கணும், பணமே பேங்க் பேலன்ஸ் எனக்கு அவ்வளோ வேண்டாம் இவ்வளோ வேணுமா. ஆனால் சாப்பாடு மட்டும் போதும், வயிறு நிறைஞ்சிச்சின்னா போதும்னு சொல்லுவோம். இதுக்கு மேலே ஐயோ எனக்கு இது வேணும், இப்படி இம்புட்டு வேணும் அம்புட்டு வேணும் ஒன்றும் பண்ண முடியாது. வயிறு நிறைஞ்சா போதும், அது எப்படியாப்பட்ட ஒரு அமிர்தமாக இருந்தாலும் சரி தான், வயிறு நிறைஞ்சிச்சின்னா போதும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வயிறு நிறையுது போதும் அப்படிங்கிற வார்த்தையை வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற நண்பர்களுக்கு வந்து அதுமாரி ஒரு சம்பவமே என்ன சொல்கிறது, அரைகுறை வயிறாக தான் வந்து வேலை பார்த்துட்டு வச்சுருப்பாங்க. அப்போ வந்துட்டு நைட்டு பத்து மணிக்கு வேலை முடிச்சுட்டு இல்லை பன்னெண்டு மணிக்கு வேலை வந்து முடிச்சுட்டு வந்து அவங்க வந்து சமைக்க ஆரம்பித்தாங்கன்னா ஒரு மணி ஆயிரும். அப்போ அதை சமைச்சு நாளைக்கு போக வேண்டியதை வந்து பேக்கெட் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பாங்க. காலைல எழுந்திரிச்சி டக்குன்னு வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு இல்லை ஒரு டீ காஃபி ஒரு பேக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு ஓடுவாங்க வேலைக்கு. ஸோ வந்து வெளிநாட்டு வேலை வந்து இது ஜென்ரல் ஒர்க்கர் தான் சொல்கிறேன். வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து டயத்துக்கு டீ வரும், காஃபி வரும், ஸ்நாக்ஸ் வரும், சாப்பாடு சாப்பாடு டோக்கன் கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு வேளை அந்த அந்த ஆஃபீஸுக்குள்ளே வந்து கேன்டீன் இருந்தால் அவங்களுக்கு வந்து மலிவான சாப்பாடு, ஸோ அப்படிலாம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஜென்ரல் ஒர்க்காக இருக்கிறவங்க வந்து அந்தமாரி ஆஃபர் வந்து ஒரு சில இடத்துல இருக்கும், வேறு நிறைய இடங்கள்ல இருக்காது.
ஸோ அதனால் வந்து அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து இவங்க தான் ஃபஸ்ட்டு பிகினிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக இருந்தால் எதாக இருந்தாலும் ஒரு ஒரு பொட்டலந்தரையில் ஒரு பில்டிங் போய் உருவாக்க போவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவையான கேன்டீன்ஸ் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஃபஸ்ட்டு கோப்பி கடை ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் சின்ன சின்ன ஃபுட்டுங்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கலாம், இல்லை பிடிக்காம இருக்கலாம். அதனால் வந்து காசு செலவு பண்ணிட்டு சாப்பிட்றதா இருக்கிறான்ட்டு இவங்க வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க இவங்க வந்து மா கையில் காசு தானே இருக்குது, வச்சு சாப்பிட்டா என்ன வச்சா என்னன்னா, நம்ம ஊருக்கு வந்து இங்கே சம்பாதிக்கிற காசு வந்து பெருசுங்க. ஆனால் இங்கே வந்து சின்ன காசு தான். இப்போ வந்துட்டு எனக்கு வந்து செலவு காசு இல்லை அப்படிங்கும்போது ஒரு டைம் கே கேட்டேன், எப்போ என்கிட்ட வந்து பத்தாயிரரூவா காசு இருக்குது மாற்றி கொடுத்தா. எம்மா பத்தாயிரம்னா இங்கே இவ்வளோ தாம்மா, இதை அனுப்பிவிட்டு நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்படிங்கும்போது இந்த சாப்பாடுங்க விஷயத்தில் வந்து யாருமே வந்து நான் சொல்கிறேன், உங்கள் ஹெல்த்து நல்லபடியாக பாருங்கள். சாப்பாடு விஷயத்தில் க கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கும்போது பசியே பட்டினி. ஏன்னா வெளிநாட்டுக்கு வரவங்க வந்து மோஸ்ட்லி வந்து காலை சாப்பாடு அவாய்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் டயத்துக்கு சாப்பிட்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது டயத்துக்கு தூங்குறதில்ல. அப்படிங்கும்போது இந்த டயத்துக்கு சாப்பிடல, டயத்துக்கு தூங்கலை, டயத்துக்கு ரெஸ்ட் எடுக்கலை அப்படிங்கும்போது நமக்கு வந்து முதல்ல வந்து நம்ம ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அப்போ ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும்போது ஃபைனலாக நம்ம என்ன சொல்லுவோம், கடவுளே நான் என்ன தவறு செஞ்சேன், என் உடம்பு இப்படி ஸ்பாயில் பண்ணிட்டியே அப்படின்னு. அப்போ தான் கடவுள் சொல்லும், ஏண்டா உனக்கு நான் என்ன தரல, சம்பாதிக்க வேண்டிய இடத்த வந்து உனக்கு சம்பாதிக்கிறதுக்கான காசு பணம் கையில் கொடுத்தேன், உனக்கு சமைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சேன், நீ வந்துட்டு வ வயிற்றை கட்டி சம்பாதிக்கிறேன் வாயை கட்டி சம்பாதிக்க சொல்லிட்டு உன் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சாவ போகிற நேரம் சங்கரா சங்கரானா நான் என்ன பண்ண முடியும்? உன் ஹெல்த்து நீ தான் பார்த்துக்கணும். உனக்கு வந்து பொருளாதாரம் இல்லையா, இல்லை வந்து உனக்கு வேலை வாய்ப்பு இல்லையா, உனக்கு எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், நீ வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு தான் வந்து நம்ம தோ கடவுள் வந்து சொல்கிறதா நம்ம மனசுக்குள்ளே இமேஜினேஷன் தோணும். ஆனால் நாம் வேணும், கடவுளே நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் தெரியல, உடம்பு சரியில்லாத கிடக்குறோம், நான் நான் இவ்வளோ சம்பாரித்தேன் அவ்வளோ சம்பாரித்தேன் அப்படின்னா நீ ஹெல்த்து வந்து ஆரோக்கியம் குறைஞ்சிச்சுன்னா நீ எவ்வளோ சம்பாரித்தாலும் வந்துட்டு உனக்கு வந்து பார்க்க முடியாது. இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து டூ தௌசண்ட் லெவன் டு ஃபிஃப்டீன்குள்ளே வந்துட்டு அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, பயங்கர பணம் வச்சிருந்தார். வந்து சிங்கப்பூரில் வந்து அறுவை சிகிச்சை பண்ணிட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து நல்லா ஒரு ஆக்டிவாக இருக்கிறார். ஸோ அவர்கிட்ட பொருளாதாரம் இருக்குது. இப்போ நாம் வந்து பொருளாதாரம் இல்லாத தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஜாபில் இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹெல்த்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டால் மட்டுமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிட்டுனா நீங்கள் சம்பாதிக்கிற காசும் பெருசு கிடையாது, நாளைக்கு சேவிங்ஸும் ஒன்றும் இருக்காது. இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது வீட்லேயும் வந்து ஒன்று சொல்லுவாங்க, என்ன மயிரை சம்பாரிச்சா நீ வந்துட்டு இங்கே இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படிம்பாங்க. ஏன்னா வந்து நம்ம சம்பாதிக்க சிறு சம்பளம், அந்த சிறு சம்பளத்துக்கு வந்து நம்ம உடம்பை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். தவிர நல்லபடியாக சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக நல்லா ரெஸ்ட் எடுங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் வேலை.